கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு 4ஆம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆவியானவர் இயேசுவை வனாந்திரத்துக்கு கொண்டு போனார் என்பதிலிருந்து ஆவியானவர் ஒரு நபர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அவர் நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார் என்றும் அவருடைய வழிநடத்துதலே சோதனை என்பது ஒரு காரணமாக அமைகிறது என்பதையும் இதை நாம் புரிந்து கொள்ளலாம். சோதித்த பின்பு நாம் பொன்னாக விளங்குவோம் என்பதற்கு பல ஆதாரங்கள் வேதம் சொல்லுகிறது. யோபு சோதிக்கப்பட்டு வெற்றியை கண்டார். இதை நாம் 23:10 வாசிக்கிறோம். யோபு 23:10 வாசிக்கிறோம். லூக்கா 10:19 யாக்கோபு 4:7 நம்மால் தாங்கக்கூடிய சோதனைகளை தேவன் அனுமதிக்கிறார் என்றும் பொல்லாங்கானால் பிசாசானால் தேவன் நம்மை சோதிப்பதில்லை என்பதையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். சோதனைக்காரன் சோதிக்கிறான், பிசாசானவன் சோதிக்கிறான். அவன் சோதிக்கும் போது நம்மை தேவன் அனுமதிக்கிறார் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து 100% மனிதனாக வாழ்ந்து காட்டுகிறார். சோதனையை தேவ வசனத்தின் ஒத்தாசையால், தேவ ஆவியானவருடைய ஒத்தாசையால் எப்படி மேற்கொள்ள வேண்டும்? தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாலே பிசாசு நம்மை விட்டு ஓடி போவான் என்பதை செயலாக்கமாக செய்து காட்டுகிறார் கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்தபடியால் அவர் சோதிக்கப்பட்டு பாடுபடுத்தப்பட்டு அதற்கு அவர் வெற்றி கண்ட பின்பு நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி எபிரேயர் 2:18 எபிரேயர் 4:15 வாசிக்கிறோம். நமது ஆத்மாவுக்கும் அடிமனதிற்கும் தெரியும் எந்த சூழலிலே சோதிக்கப்படுகிறோம் என்று. இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறோம் என்றால் மனம் திரும்புதலுக்கு நேராக பரிசுத்த ஆவியானவர் நடத்துவார். பிசாசினால் சோதிக்கப்படுகிறோம் என்றால் நம்மை ஜெபிப்பதற்கும் வேதத்தை வாசிப்பதற்கும் விசுவாச ஐக்கியத்தை மேற்கொள்வதற்கும் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவார். இந்த வித்தியாசங்களை நாம் புரிந்து கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். சோதனைகள் அடிக்கடி நேரிடும் போது நாம் இன்னும் விசுவாசத்திலே வேரூன்றவில்லை என்றும் தேவனுடைய கிறிஸ்துவனுடைய பாடுகளை ஆழமாய் அறிவதற்கு தேவன் அனுமதிக்கிறார் என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல வேளைகளிலே சோதனைகளிலே நாம் சோர்ந்து போவோம் என்றால், அதாவது ஜெபிக்காமலும் விசுவாசிக்காமலும் வேதத்தை வாசிக்காமலும் இருப்போமானால் சோதனையை நாம் சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு சந்தேகங்கள் உண்டாகும். இந்த சந்தேகம்தான் முதல் படி. பிசாசானவன் நமக்குள்ளாக நுழைவதற்கான முதல் படி சந்தேகம் கொள்வதுதான். தேவன் மேலே, நமது ஜெபத்தின் மேலே, வேத வாக்குத்தத்தங்களின் மேலே, வசனத்தின் மேலே சந்தேகம் உண்டாகும். ஆதலால் சோதனையை மேற்கொள்வதற்கு கிறிஸ்துவை போல வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். கிறிஸ்துவை போல வேதத்தை பயன்படுத்த வேண்டும். கிறிஸ்துவை போல ஜெப ஜீவிய வாழ்க்கை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு விளக்கப்படுத்துகிறது. ஞானஸ்நானம் பாவிகளுடைய அடையாளமாக காணப்பட்ட பிறகு இயேசு மீண்டும் கடுமையான சோதனையில் அவர்களிடம் அடையாளம் காண்கிறார். மனிதர்களோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானத்தை தொடர்ந்து வந்த மகிமைக்கும் பிசாசினால் சோதிக்கப்படும் சவாலுக்கும் இடையான குறிப்பிடத்தக்க வேறுபாடாக இது இருக்கிறது. எனில் அவர் முன்னதாக யோர்தானின் குளிர்ந்த அனுபவத்தை கொண்டார். இப்பொழுது வறண்ட வனாந்தரத்தின் அனுபவத்தை கொள்கிறார். முன்னர் பெரும் கூட்டம் அவரை சூழ்ந்து கண் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தனிமையிலே அவர் அமைதியான சூழலிலே இருக்கிறார். முன்னர் பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அமர்ந்து அவர் மேல் தங்கினார். இப்பொழுது ஆவியானவரை அவரை வனாந்தரத்திற்கு சோதனைக்கு அழைத்து செல்லிருக்கிறார். அன்பான குமாரனே என்று பிதா அழைத்தார். இப்பொழுதோ சோதனைக்காரன் வந்து நின்று சீண்டி கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஞானஸ்தானம் பெற்ற பொழுது அபிஷேகம் செய்யப்பட்டார். இப்பொழுது பிசாசால் தாக்கப்படுகிறார். ஞானஸ்தானம் பெறும்போது தண்ணீர் முழுக்கு உண்டாயிற்றது. இப்பொழுது சோதனை உண்டாகும் போது நெருப்பினாலே அவர் ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து வளர்வதற்கு, அவருக்கு உதவி செய்வதற்கு சோதனை தேவையில்லை. மாறாக அவர் நம்முடன், அதாவது மனிதர்களுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இந்த சோதனையை மேற்கொண்டு, சோதனையை எப்படி ஜெயமாக மேற்கொள்ள வேண்டும், அதற்கு வேத வசனமும் ஜெபஜீவியமும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையுமே அல்லாமல் வேற ஒன்றையும் செய்ய முடியாது. நம்பிக்கையும் விசுவாசத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், வேதவசனத்தின் ஆதாரத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்துவானவர் தமது வாழ்க்கையிலே செய்து காட்டினார். பல வேளைகளிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை சோதிக்க மாட்டார். ஆனால் பிசாசால் சோதிப்பதற்கு அந்த இடத்திற்கு அழைத்து செல்லலாம், அல்லது பிசாசானால் சோதிக்கப்படுவதற்கு அனுமதி கொடுக்கலாம். யோசேப்புக்கு நடந்தது. யோசேப்பு தேவனுக்கு பயந்திருந்தான், ஆதலால் பிசாசிடமிருந்து தப்பித்துக் கொண்டான். ஜெபம், தியானம் மற்றும் சோதனை ஆகியவை நற்செய்தியை விசுவாசிக்கிற ஊழியர்களுக்கு அவர்கள் முன்னேறுவதற்கான மிக சிறந்த 3 பயிற்றுனர்களாக இருக்கிறார்கள் என்று லூர்தர் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு விசுவாச வெற்றி விசுவாச வீரனின் வாழ்க்கையிலே ஜெபம், தியானம், சோதனை என்பது ட்ரெயினராக, பயிற்றுனர்களாக இருக்கிறதாம். வனாந்தரத்திலே மிக நீண்ட நாட்களாக உணவில்லாமல் காத்திருந்த இயேசு கிறிஸ்துவுக்கு சரீரத்திலே மிகவும் பலவீனம் உண்டாயிருந்தது. சரீர பசியை விட தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பசிதான் முக்கியம் என்பதை தேவன் வார்த்தையினாலே வென்றுவிட்டார் பிசாசை. தேவனின் வார்த்தை தான் மன்னா. அதை நாம் அறிக்கை செய்யும் போது யாரை கொண்டாயிலும் நம்மை தேவன் போஷிப்பார். இந்த சோதனைகள் முடிந்த பின்பு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்வதற்கு தூதர்களை தேவன் அனுப்பியிருந்தார் என்று பார்க்கிறோம். 40 நாள் 40 வருடம் என்பதெல்லாம் சோதனையின் காலமாக இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் படிக்கிறோம். மோசேயும் கூட 3 முறை 40 நாட்கள் மலையிலே தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்தான். அதே பலத்தோடு இறங்கி வந்தான். ஏறும்போது திடகார்த்தமாய் ஏறலாம், ஏறும்போது மிக சரீர உழைப்பு தேவை என்று இல்லை. ஆனால் இறங்கும் போது கால்களெல்லாம் நடுங்கும், கிராவிட்டி ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும், உருட்டுவது போல இருக்கும். அவைகளிலே மிக திடகார்த்தமான பலன் தேவை. அப்படிப்பட்ட பலத்தை உடையவனாக மோசே இறங்கி வந்தான். இப்படிப்பட்ட சோதனைகளிலே ஜெயிப்பது என்பது சுய வெறுப்பாகவோ அல்லது மறுப்பாகவோ அல்லது ஆன்மீக பெருமையாகவோ அல்லது நான் ஆன்மீகத்திலே வளர்ந்து விட்டேன் என்பதற்காகவோ இது அடையாளம் அல்ல. பிதாவாகிய தேவனை கட்டாயமாக எல்லா சூழ்நிலையிலும் நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. எபிரேயர் 5:8 படி இயேசு கிறிஸ்துவானவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கி கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். சகல பாடுகளுக்கு மத்தியிலே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாராம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கும். ஊர் என்கிற தேசத்திலிருந்து அவர் அழைக்கும் போது அவன் விருப்பமாகவோ வேண்டா விருப்பமாகவோ கீழ்ப்படிந்தான். ஆனால் ஈசாக்கை பலியிடச் சொல்லும் போது மனமுவந்து முழுமையாய் கீழ்ப்படிந்தான். இப்படி கீழ்ப்படிதலிலே ஆபிரகாம் வளர்ந்தார். நமது வாழ்க்கையிலும் மேல்படிக்கு பரலோகத்திற்கு பரலோகவாசிகளாக மாற வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் தான் விசுவாசம், விசுவாசம் என்றால் கீழ்ப்படிதல்.
தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா பிசாசுக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதுதான் நீதி. இந்த நீதியைத்தான் ஆதாமும் ஏவாளும் தவறவிட்டார்கள். சோதனைக்காரன் வந்தபோது என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் சோதனைக்காரனாகிய பிசாசு வருவதற்கு எப்பவும் ஆயத்தமாய்த்தான் இருப்பான். வருவானா என்ற கேள்விக்கு இடமே இல்லை. கிறிஸ்துவுக்கு அவர் சோதிக்கப்படுவதிலிருந்து ஜெயிப்பதற்கு முன் அடையாளமானவர்கள் இல்லை. அவரே தமக்கு அடையாளமாய் மாறினார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து எவ்வாறு போரிட்டு, அதாவது இந்த சோதனையிலே ஜெயித்தார் என்பதற்கு முன் அடையாளமாக இருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே நாம் ஜெயம் எடுப்போம். அவருடைய நாமத்தினாலே நாம் பிசாசை வெல்லுவோம். இந்த சோதனையிலிருந்து ஜெயத்தை பெறுவோம் என்று வேதம் பல முறை நமக்கு வாக்குத்தத்தங்களை தருகிறது. விசேஷமாக எபிரேயர் 2:18 நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவருக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். 4:16 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல், அச்சச்சோ என்று கதை கேட்கிற பிரதான ஆசாரியர் இல்ல, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாவமில்லாதிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அவருக்கென்று பாவ நிவர்த்திக்கென்று பலி செலுத்த தேவையில்லை. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் சென்றடையத்தக்க இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய சகாயத்தை நோக்கி செல்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதாம். தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். பிரேவ்லி, தைரியமாக. ஒரு முதலமைச்சரையோ ஒரு நியாயாதிபதியையோ ஏன் ஒரு பேங்க் மேனேஜரை கூட தைரியமா நாம போய் கிட்டி சேர முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை தைரியமாய் கிட்டி சேரலாமாம். எப்படிப்பட்ட மெய்யான ஒரு உறவை தேவன் நமக்கு ஏற்படுத்துவதற்காக தாம் இந்த வழிகளிலெல்லாம் சோதிக்கப்பட்டு ஜெயமானார். யோவான் ஸ்நானகன் சொல்லுவது போல ஆவியின் கனிகள் இன்னதென்றும் சரீர இச்சைகளின் காரியங்கள் இன்னதென்றும் நமக்கு பகுத்து அறியும் அறிவு வேண்டும். அதை எங்கிருந்து கற்றுக்கொள்ளலாம்? வேதத்தை முறைமையாய் வாசிக்கும் போது தேவனுக்கு பிரியமானவைகள் எல்லாம் கனிகள் என்றும் தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் எல்லாம் தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்றும் நாம் உணர்ந்து அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் பிசாசை விரட்டியது போல நம்மாலும் விரட்ட முடியும். ஆவியின் கனி நமக்குள்ளாக இருக்கும்போது சரீரத்தின் கிரியைகள் நம்மை மேற்கொள்ளாது என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் முழுவதும் சொல்லப்படுகிறது. இப்படி கிறிஸ்துவின் இந்த போராட்டத்தை, இந்த சோதனையை ஜெயித்த விதத்தை பிற வசனங்களோடு ஒப்பிட்டு நாம் கற்று அறிய வேண்டும். அநேக வேளைகளிலே அந்த காரியங்களை செய்து விடுவதற்கு நாம் குறுக்கு வழிகளை பயன்படுத்துகிறோம். அதைவிட மேலானது, எந்தெந்த காரியத்திலே சோதிக்கப்படுகிறோமோ இயேசு கிறிஸ்துவே எனக்கு உதவும் என்று சொல்லி அவரிடத்திலே முதலாவது நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். அவருடைய செயல்பாட்டுக்காக காத்திருக்க வேண்டும். தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு வேத வசனங்களை தியானித்து ஜெப வாழ்க்கையிலே வளர வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்ற ஒரு வைராகியம் நமக்கு வேண்டும். பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த சூழலிலே யோவான் ஸ்நானகன் ஏரோது தனது சகோதரனின் மனைவியாகிய ஏரோதியாளை வைத்துக் கொண்டது நிமித்தம் தவறு என்று சொல்லப்பட்டபடினாலே யோவான் ஸ்நானகன் காவலில் வைக்கப்பட்டான். இப்பொழுது இது இயேசுக்கு கேள்விப்படுகிறது. ஆதலால் அவர் யோர்தானிலே இருந்த இந்த சோதனை நாட்களை முடித்துவிட்டு கலிலேயாவிலே போய் அங்கே தங்கிவிடுகிறார். நாசரேத்திலே பிறந்து வளர்ந்த இவர் இப்பொழுது ஊழியத்தை ஆரம்பிக்க வேண்டிய கட்டாய சூழல் வந்துவிட்டது என்று அறிந்து தனது ஊழியத்தின் ஹெட் ஆபீஸ் என்று சொல்லக்கூடிய கப்பர்நகூமிலே வந்து வாசம் செய்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி நிறைவேறுதலாக ஏசாயா 9:1-2 சொல்லப்பட்டது போல இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு விசேஷமாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த கலிலி பிராந்தியத்திலே தேவன் செய்வார், கிறிஸ்து செய்வார். இதை இங்கே மத்தேயு நினைவு கூறுகிறார். இப்பொழுது யோவான் ஸ்நானகனுடைய ஊழியம் நிறைவேறிற்று. இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியம் ஆரம்பிக்கிறது. அவர் ஞானஸ்தானம் பெற்று சோதிக்கப்பட்டு ஜெயம் பெற்ற பின்பு முதலாவது அவர் தனது இருப்பிடத்தை ஆயத்தம் செய்கிறார், ஊழியத்திற்கான இடத்தை ஆயத்தம் செய்கிறார். அதன் பின்பு ஊழியத்தின் இடத்திற்கு தகுந்த பிரசங்கத்தை அவர் ஆரம்பிக்கிறார். எல்லா தீர்க்கதரிசிகளைப் போலவும் இயேசு கிறிஸ்துவனும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். மலையை கிட்டிச் சேர முடியாத அளவுக்கு தூரமாயிருந்தவர்கள் இன்று கிறிஸ்து இறங்கி வந்ததினாலும் அவர் மரித்து உயிரோடு எழுவதினாலும் பரலோக ராஜ்யம் மனிதர்களுக்குள்ளாக சமீபித்து வரப்போகிறது என்பதை தேவன் சொல்ல ஆரம்பித்தார். தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் உருவாகுவதுதான் சுவிசேஷம். தனது ஊழியத்தை தொடர்ந்து செய்வதற்கான ஆட்களை நியமிப்பதற்காக கிறிஸ்து தனது தொடரோட்ட குச்சியை கொடுப்பதற்காக சீசர்களை தேர்ந்தெடுக்கிறார். மீன் பிடிப்பவர்களை அழைத்து உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவராக்குவேன் என்றார். கடலிலே மீன் பிடிப்பது போல இந்த உலகத்திலே மனிதர்களை நீங்கள் எனக்காக பிடிக்க வேண்டும் என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனெனில் ஒரு யூத வம்சத்திலே பிறந்த ராஜகுமாரன் யூதர்களிடத்திலே பேசுகிறார். இந்த அடைமொழி காரியங்கள் அவர்களுக்கு புரியும். மேசியாவை கண்டோம் என்று ஒவ்வொருவரும் உணர்ந்த பின்பு ஒருவருக்கொருவர் இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துவதும் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக அநேகரை அழைத்து கொண்டு வருவதும் நமக்கும் திருஷ்டாந்தமாய் இருக்கிறது. மக்கள் மத்தியிலோ ஜெப ஆலயத்திலோ கிறிஸ்து உபதேசிக்கிறாரோ அற்புதங்கள் செய்கிறாரோ அவர் செய்வதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்றே செய்கிறார். ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார், வியாதிகளை சுகமாக்கினார், சகல நோய்களையும் சுகப்படுத்தினார். சந்திர ரோகி என்றால் பௌர்ணமி அமாவாசைகளிலே தோன்றும் மனம் சம்பந்தப்பட்ட பேதலிப்பான நோய், அவைகளிலிருந்தும் விடுதலை பெற்றார்கள். கலிலேயா, தெக்கப்போலியா, எருசலேம், யூதாயா, யோர்தானுக்கு அப்புறத்திலுமிருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். சாலமோனின் காலத்தில் இருந்த மொத்த இஸ்ரவேலின் தேசமும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை ஆழமாய் அறிவதுதான் ஞானம். கிறிஸ்துவை இன்னும் ஆழமாய் அறிவதுதான் ஆன்மீகம். அவருடைய போதனைகளும் வாக்குத்தத்தங்களும் எவ்வளவு வல்லமையுள்ளவைகளோ, எவ்வளவு நமக்கு அவசியமோ அந்த அளவுக்கு அவருடைய பாடுகளை உணர வேண்டிய கட்டாயம் நமக்கு உண்டு. அப்பொழுதுதான் அவருடைய அன்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அநேகர் அவரால் உண்டாகும் நன்மையை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அவரால் உண்டாகும் போராட்டங்களை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் கிறிஸ்துவுக்காக போராடுகிறேன், கிறிஸ்துவுடனே போராடுகிறேன் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வோமாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.